வணக்கம். TNPSC Group four answer கீலாம் கொடுத்தாங்க. எந்தெந்த கேள்விகள் தப்பாக இருக்குது, அதுக்கு சரியான விடை என்ன, இதுக்கு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறது ஒரு பக்கம், அண்ட் ஓவராலாக வந்து இந்த கொஷின் பேப்பர்லேருந்து எவ்வளவு தான் வந்து நம்ம புக்கில் இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அனாலிசிஸும் இதில் இருக்குது. இந்த பிடிஎஃப்ஸையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எந்தெந்த ஸ்டாண்டர்ட் புக்லாம் படிச்சிருந்தா இந்த கொஷின் ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். அப்புறம் புக்கில் இருந்த கேள்விகளை, ஐ மீன் கண்டென்ட்டை வரி மாறாமல் அப்படியே எடுத்து கேள்விகளாக வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வச்சிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அது நினச்சிருந்தா ஒருத்தர் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஸ்டைல் தகுந்த மாதிரி மாறும் இல்லையா? இந்த புத்தகத்தில் இருக்கிறதுக்கும் வேறொரு புத்தகத்தில் இருக்கிறதுக்கும் சின்ன வித்தியாசங்களாக இருக்கும். சரி, அந்த வார்த்தைகள், அந்த சென்டென்ஸோட ஃபார்மேஷன் வந்து கொஞ்சமாச்சும் மாறி இருக்கும். பட் அப்படி இல்லாமல் அப்படியே இருக்கிற மாதிரி கொஸ்டின் எடுக்கிறாங்க அப்படின்னா புக்லேருந்து எடுத்துருக்காங்கன்றதை நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். நம்மளோட ப்ரிப்பரேஷனுக்கும் ஸ்ட்ராங்காக வந்து புக்ல இருந்து படிக்கலாம். படிச்சா அதுல இருந்து வரக்கூடிய கேள்விகளை நான் தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்குமே நல்லது. இப்போ இதுல இருந்து நான் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சது. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன், ஐ மீன் அதுக்கான சோர்ஸ் கொஸ்டின், அதுக்கான கீழே வந்து எந்த புக்கோட கிளிப்பிங் அப்படிங்கிறது போட்டு பேஜ் நம்பரோட போட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக சப்ஜெக்ட் வைஸ் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ பாலிட்டினா பாலிட்டியில் எந்தெந்த லெசன்ஸ்ல தான் கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து. சார் இப்போ சிக்ஸ்த் செவன்த்தில் கேட்கலையா சார்? சிக்ஸ்த் செவன்த்தில் இருக்கிறதும் இருக்கு. சரியா? கேட்டிருக்காங்க. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா செம்மொழி, ஆனால் வந்து டேட் இல்லை. ஓகேவா? இருக்கு, டேட் இல்லாமல் இருக்கிறதுனால நம்மளால அதை வந்து ஃபுல்லாக ஆன்சர் பண்ண முடியாது. பட் அது சம்மந்தமான வேறு தகவல்கள் படிச்சு தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்கை தாராளமாக வந்து படிக்கலாம். எந்தெந்த கேள்விகள்லாம் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குங்கிறது உள்ள போய் பாருங்க. ஸோ அது எந்தெந்த புக்கில் எந்தெந்த பேஜ் நம்பர்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிற பேஜ் நம்பருமே நாங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம். வச்சிருக்கக்கூடிய சோர்ஸோட பேஜ் நம்பர்ஸ் இது. ஸோ அந்த பேஜில் போய் பார்த்தீங்கன்னா ஓகே இது வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். சரியா? அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டென்த்து, லெவன்த்து. ஓகேவா? அதுல இருந்து தான் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்புறம் Venkatesan சாரோட புக்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா சில கேள்விகள் இருக்கு. ஸோ அதுக்கான பதில்கள் அங்கே நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. சரியா? ஓகே, இது எல்லாமே வந்து eighth history, tenth history, eleventh, twelfth இது இப்படி தான் போகும். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து, டுவெல்த்து, லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கண்டென்ட் வந்திருக்கு. ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் நம்மளும் படிக்க சொல்கிறோம். சரி, அப்புறம் டென்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கம் வரிகளும். சரியா? ஸோ டேக்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் அங்கேயே இருக்குது, நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஒரு சிலபஸ் கவர் ஆகக்கூடியது தான். ஜாகிரபி வந்து டுவெல்த்து ஜாகிரபிலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்குது. டென்த்லேருந்து ஒரு ஒரு சோர்ஸ் அங்கே வந்து வச்சிருக்கோம். சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் பாட்டனி வந்து லெவன்த்து, கெமிஸ்ட்ரி டுவெல்த்து, பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்துலேருந்து சோர்ஸ் வந்து நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். நைன்த்துலேருந்து ஒரு இது. சரிங்களா? எத்திக்ஸ் புக்கில் வந்து சமூக சீர்திருத்த இயக்கங்கள், தமிழர் கலைகள், அப்புறம் அதுலேருந்து சோர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உள்ள நீங்கள் போய் பாருங்க தெரியும். சரியா? லெசன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஈவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே தமிழரான questions eleventh Tamil book, ninth Tamil book, tenth Thirukkural book, advance Tamil இருக்கு இல்லையா, அதுல இருந்து கொஷின்ஸ் இருக்குது. அப்புறம் திருக்குறள் பிடிஎஃப் நம்ம கொடுத்துருப்போம். டுவெண்ட்டி ஃபைவ் அதிகாரத்துக்கு ஒரு கம்பைலேஷன் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு குறள் கேட்டிருக்காங்க. அது நீங்கள் படிச்சாலே ஆன்சர் பண்ணிடலாம், ஈஸி தான். பட் அது அந்த குறள் அந்த அதிகாரம் அந்த பிடிஎஃப்குள்ளேயும் இருக்குது. சரியா? இப்போ நம்ம கொடுத்த கண்டென்ட்டு பிடிஎஃப்ஸ் இதுக்குள்ளேருந்து இருக்கா அப்படின்னா எஸ். சரியா? ஸோ இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் வைஸில் எந்தெந்த லெசன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிரிச்சிருக்கோம். உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் அங்கே போட்டிருக்கு, ஸ்டாண்டர்ட் வைஸும் போட்டிருக்கு. உங்களுக்கு எந்த ரெஃபரன்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. சரியா? உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அப்புறம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் தமிழ்நாடு பட்ஜெட் டாக்குமெண்ட் அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வேளாண் பட்ஜெட்டுக்கும் தனியாக வந்து நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டுக்கும் ரெண்டு பிடிஎஃப் ரெண்டு கண்டென்ட் வந்து வெப்சைட்டில் ஷேர் பண்ணியிருப்போம், டெலிகிராம்லையும் ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஆன்சர் பண்ணிக்கலாம். பட் இங்கே வந்து கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன் ஆன்சர் கீழே கொடுத்துருக்காங்களான்னா இல்லை, நிறைய கேள்விகளுக்கு. ஸோ இது எல்லாமே Laxmikanth புக் ரெஃபர் பண்ணியிருக்கோம், கவர்மெண்ட் மெட்டீரியல், அப்புறம் நம்ம கிளாஸ் நோட்ஸ், இதெல்லாம் சோர்ஸாக நான் வச்சிருக்கேன். சரிங்களா? இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கிளாஸில் இருக்கிறவங்களும் ஏற்கனவே group four படிச்சவங்களும் நீங்கள் இதெல்லாம் கவர் பண்ணிங்களா, படிச்சிருந்தா இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சரியா? ஸோ குரூப் டூ டூ ஏக்கான பேட்ச் அவைலபிளாக இருக்குது. குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா test series Tamil and English மீடியத்தில் எயிட் ஃபிஃப்டி இருக்குது. சரியா? ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டும் இல்லை, அதே மாதிரி வீடியோ கிளாஸ் தமிழ் மீடியத்துக்கு மட்டும் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? So previous year question paper best revise பண்ணலாம். ஓகே, அது உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து படிங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு எது படிச்சாலும் ஓகே தான். சரியா? ஸோ இந்த மாதிரி சில சோர்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா வெப்சைட்ல தான் போய் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து நம்ம கொடுத்த பிடிஎஃப்லையும் இருக்குது, பட்ஜெட்டோட பிடிஎஃப்லையும் அதை கொடுத்துருக்காங்க. பட் அவங்க வந்து சரியாக வரிசைப்படுத்திருக்காங்கன்னா இல்லை. நீங்கள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும்னா ப்ரூஃபாக காமிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எந்தெந்த கொஸ்டினுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமோ, எந்தெந்த சோர்ஸ் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து பண்ணணுமோ அது எல்லாமே இதில் வந்து இருக்குது. சரி, அதை நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ ஏன்னா நீங்களும் மறுபடியும் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கும் தெரியும் எந்த புக்கில் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஆன்சர் பண்ணியிருக்கலாம். கிளாஸ் நோட்ஸில் வந்து நான் டீச் பண்ணும்போதே சொல்லியிருப்போம், இது முக்கியம், இது இவ்வளோ தான் முக்கியமான பாயிண்ட்ஸ், இதில் ஏதாவது ஒன்று கேட்பாங்க, இதை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருப்போம். அதுல இருந்தும் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. சரியா? ஸோ எல்லாத்துக்குமே ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் வந்து எந்தெந்த சோர்ஸில் இதெல்லாம் இருந்திருக்கு, எந்தெந்த லைனில் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வைங்க. ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஷின் பின்னாடி வந்து எக்ஸ்ப்ளனேஷன், அது எந்த புக்கு அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம அதிகமான புக் வச்சிருந்தாலும் நீங்கள் அதில் வந்து அந்த பர்டிகுலர் லெசனை எடுத்து பாருங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். சரியா? ஸோ நிறைய கொஷின்ஸ் இப்போ இதெல்லாம் வந்து புக்கில் இருக்கிறது தான், அந்த மாற்றம் அப்படியே தான் கேட்டிருப்பாங்க. சரியா? எல்லாமே. ஸோ திருக்குறள்னா அது எங்கே இருக்குது, புக்கில் எங்கே இருக்குது, எந்த பேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். புக்கில் இல்லாததை நம்ம விட்டுருக்கோம். சரியா? ஸோ நீங்கள் ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சது இதில் இல்லாதது அப்படின்னா பார்த்து அப்டேட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ சிலது தப்பாக இருக்கும், தப்பாக இருக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணி கேட்கலாம். ஸோ அதுக்கான சோர்ஸுமே இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ரைட், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து இப்போ இந்த இதில் பார்க்கும்போது ஒரு நாற்பத்தி ஆறு கேள்விகள் நான் வந்து சொல்கிறேன், புக்கிலேருந்து அப்படியே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சில சம் சயின்ஸில் சம்லாம் கொடுத்துருப்பாங்க, அதுவுமே புக்கில் இருக்குது. ஆனால் லெவன்த் டுவெல்த்தில் போயிட்டு நீங்கள் படிப்பீங்களா? படிக்க மாட்டீங்க. ஸோ ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து நம்ம புக்லேருந்து வந்திருக்கு அப்படின்னா அதை தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணியிருந்தீங்கன்னாவே ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது உங்களால் போட முடியும். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நீங்கள் படிச்சதை வச்சு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கோர் வந்து அங்கே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ எல்லா எக்ஸாம்ஸுமே இந்த லெவல் இருக்கும். சரியா? நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சோர்ஸ்க்கான கண்டென்ட் அப்படியே புக்குக்குள்ளே இருக்குது. மீதி எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியே போகும். பட் நம்ம புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வைத்துக்கொண்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக நமக்கு தெரியாத ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களா, அந்த ஆப்ஷனை வச்சு நம்மளால் வந்து கெஸ் பண்ணி போட்டுற முடியும். ஸோ நீங்கள் இதை நல்லா படிக்காமல் ஓகே இப்போ போயிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி டேஸ் தான் இருக்குது, நீங்கள் நிறைய சோர்ஸ் வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு இல்லாமல் புதுசாக படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக பள்ளி புத்தகங்களை நீங்கள் வந்து படிங்க. அண்ட் சில சோர்ஸ்க்கு வந்து நீங்கள் சிலபஸ் பேஸ்டு நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா, ஜிஎஸ்கே பாலிட்டினா கம்ப்ளீட்டாக படிங்க தான் நான் சொல்வேன். சரியா? பதினஞ்சு கேள்விகள் வருதுன்னா நீங்கள் வந்து ஸ்கூல் புக் படிங்க, Laxmikanth புக் படிங்க, எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிங்க, எல்லாத்தையும் படித்து வச்சிங்கன்னா தான் அதில் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் என்ன முடியுமோ அதை அட்டன் பண்ண முடியும். சரியா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு சப்ஜெக்ட் வந்து ஸ்ட்ராங்காக கம்ப்ளீட்டாக கவர் பண்ண நினைக்கிறீங்க, அதெல்லாம் கம்ப்ளீட்டாகவே கவர் பண்ணுங்க. எந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ்னாலும் பண்ணுங்க. சரியா? மற்றதெல்லாம் வந்து உங்களால் என்ன பண்ண முடியும், எவ்வளோ வந்து கண்டென்ட் வந்து புக்கில் படிக்க முடியுமோ அது வரைக்கும் நீங்கள் வந்து படிக்கலாம். சரியா? முக்கியமாக டென்த்து. சரியா? சொல்லணும்னா உங்களுக்கு நான் எந்த லெசன் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லை, இதுலேயே வந்து ஒரு ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம், எந்தெந்த புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து வச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் Venkatesan சாரோட புக்கில் இருந்து எடுத்த சோர்ஸ் அதுவுமே இருக்குது. தமிழில் எத்திக்ஸ் புக்கில் ஓகே ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரியா? லெவன்த் பாட்னி எல்லாம் போய் எடுத்து சோர்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த சம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக் புக்கில் இருக்கக்கூடியது தான், எக்ஸாம்பிள் சம். சரியா? அப்படியே எடுத்து கேட்டு வச்சிருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம இதெல்லாம் போய் படிப்போம்னா படிச்சிருக்க மாட்டோம், நம்ம டென்த்து தான் சொல்லியிருப்போம். ஸோ பட் அங்கே இருந்த சம்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால் வந்து ஐந்து கேள்விகளுக்கு அவ்வளோ எஃபர்ட் போட முடியாது. அப்படிங்கும்போது உங்களோட ஸ்ட்ராட்டஜிலே ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக இருங்க. சரியா? அதுதான் வந்து உங்களோட மார்க் வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரும். சரியா? சரி, ஓவராலாக ஒரு ஒரு கன்க்ளூஷன் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நான் பிடிஎஃப் கொடுக்குறேன், டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். டெலிகிராம்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ பண்ணும்போது ஸோ ஃபஸ்ட் ப்ரையாரிட்டியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு நல்லா படிப்பீங்க, ப்ளஸ் மேக்ஸு, ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கம்ப்ளீட்டான ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. சரியா? அப்புறம் மீதி எல்லாமே வந்து செலக்டடாக எந்தெந்த ஏரியா வந்து நம்ம கவர் பண்ணணும், சிலபஸில் முக்கியமான ஏரியா, இப்போ எக்கனாமிக்ஸ் எடுத்துக்கோங்க, ஜிஎஸ்டி ரிலேட்டான கொஸ்டின்ஸ் இருக்கா இருக்குது, ஃபைவ் இயர் பிளான் ரிலேட்டான கொஸ்டின்ஸ் இருக்கா, நிதி ஆயோக் ரிலேட்டான கொஸ்டின்ஸ் இருக்கா இருக்குது, ஃபைனான்ஸ் கமிஷன் ரிலேட்டான கொஸ்டின் இருக்கா. ஸோ இந்த மாதிரி அந்த சிலபஸ் ஓரியன்டான கண்டென்ட் புக்கில் எங்கெங்கெல்லாம் படிக்கணுன்றது இருக்குது. ஸோ அதை வந்து நல்லாவே கவர் பண்ணுங்க. சரி, அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்லா கவர் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து மிஸ் பண்ணாமல் உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? ஸோ அதே மாதிரி உங்களால் வந்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் அவ்வளோ இருக்குது. சரியா? ஸோ டென்த் ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட்டாக வந்து எல்லா லெசனும் படிக்க போறீங்க, ஐஎன்எம் கவர் ஆக போகுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஹிஸ்ட்ரி படிச்சினா தான் ஐஎன்எம் கவர் ஆகும், அதுவுமே கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து படிச்சுதான் ஆகணும். சரியா? அதில் ஐந்து கேள்விகளாக இருக்கலாம், பத்து கேள்விகளாக இருக்கலாம், எவ்வளோ நாளும் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எது ஸ்ட்ராங்காக நினைக்கிறீங்களோ, ஏற்கனவே ஸ்கூல் புக்கில் என்ன படிச்சிருக்கீங்களோ அது ஸ்ட்ராங்காக வந்து பண்ணுங்க. ப்ளஸ் அது கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டன் பண்ணலாம். சரியா? அது உங்களுக்கு இனிமேல் கொஞ்சம் மார்க் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ இதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே சிலபஸ் பேஸில் கம்பைல் பண்ணி ஒரு டெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கோம். சரியா? டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அந்த டெஸ்ட் இருக்கும், நீங்கள் ஆப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தமிழுக்கு வந்து இருக்கிற வந்து ஒரு ninety two previous year question paper, okay, அது எல்லாமே ப்ராக்டிஸ்க்கு வச்சிருக்கோம். சரியா? அது ஒன் வெறும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு வந்து இந்த சிலபஸ் பேஸ்டில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அது தனியாக ஒரு இருபதுக்கு மேலே டெஸ்ட் வந்து இருக்குது. இது இல்லாமல் மாடல் டெஸ்ட், ஸோ இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். ரொம்ப மினிமமான ப்ரைஸில் இருக்கும். இண்டிவிஜுவலான சப்ஜெக்ட்ஸ் வேணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த இதை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் பத்து புக்கு இப்போ தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்டேட் tnpsc கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ நிறைய சோர்சஸ் போயிட்டு பக்கம் பக்கமாக நீங்கள் வந்து படிக்க முடியாது. ஏற்கனவே படிச்சதை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஏன்னா தமிழ்லையும் இதே ரேஞ்சுக்கு தான் கொஸ்டின்ஸ் இருக்குது. சரியா? நாற்பது கேள்விகள், நாற்பத்தஞ்சு கேள்விகள் அந்த அளவுக்கு தான் இருக்குது நூறுக்கு. இது செவன்ட்டி ஃபைவ்க்கு இந்த அளவுக்கு இருக்குது. சரியா?
ஆனால் நம்ம ஸ்கூல் புக்லேருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை முடிஞ்ச வரைக்கும் தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணணும். ஒன்று, நீங்கள் இது படிச்சது கூட தப்பு பண்ணியிருப்பீங்க, ஆனால் வேற ஒரு கொஸ்டின் சரியாக பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் போகும். ஒன்று வந்து நம்ம படிச்சதில் தப்பு விட்டுருப்போம், தெரியாத கேள்வி ஒன்று மார்க் வந்துருக்கும். சரியா? இதுலேயும் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறதுக்கும் இருக்குது. சில பேர் வந்து சில கண்டென்ட்லாம் வந்து புக்கில் பார்த்துட்டு நம்ம வந்து இது இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்திய தேசிய இயக்கத்தினுடைய முதல் மாநாடு, அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்துருச்சு. ஸோ இருபத்தொரு பேர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இருபத்தொரு பேர் அப்படிங்கிறது Venkatesan சாரோட புக்கில் இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்கில் அழகாக இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ அதுக்கு வந்து அவங்க கொடுத்த ஆன்சர் தப்பு தான், நீங்கள் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம். சரியா? ஸோ அதுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதை சோர்ஸாக வச்சு ஷோ பண்ணலாம். ஓகே, எல்லாருமே நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அப்ளை பண்ணுங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவங்க ஒன்று கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சுக்கணும். நியூ சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோடது நான் சொல்லியிருந்தேன், ஒவ்வொருத்தரை பற்றி டீட்டெயிலாக படிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி இந்த லைவ்ல சொல்லும்போது கூட நான் வேற சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனர் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம வந்து அதை படிச்சோம். அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாத்தோடதும் ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட் இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு தெரிஞ்சு வைங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்போம். ஸோ அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் அப்படியே வரிசையாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான். இல்லை கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு சோர்ஸில் எடுத்தும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கவர் ஆயிருக்கும். சரியா? ஸோ அதோடது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிங்கன்னா தெரியும். சரியா? ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு சிஆர்டி பேஸ்டு புக்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இது கம்பைலேஷன். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். Subject-wise வந்து தமிழ் மீடியத்துலையும் இங்கிலீஷ் மீடியத்துலையும் இருக்குது. சயின்ஸ் சிக்ஸ் டு டென்த் இருக்குது. சரியா? தமிழ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, தமிழோட previous question paper, maths previous question பேப்பர்லாம் அவைலபிளாக இருக்குது. என்ன சிலபஸ் தேவையோ, எந்தெந்த லெசன்ஸ்லாம் படிக்கணுமோ அந்த ஆர்டரில் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். டூ டு த்ரீ டேஸில் கிடச்சிருக்கும். கம்ப்ளீட் செட் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு புக்கு மட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ரைட். ஸோ நீங்கள் இப்போ வந்து ரொம்ப குழப்பிக்காமல் ஒரு பக்கம் உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போங்க. அதுதான் வந்து இப்போதைக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சஜஷன். என்கிட்ட இருந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பத்து சோர்ஸை போய் கவர் பண்ணிவிட்டு ரிவைஸ் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சோர்ஸை ரொம்ப லிமிட்டடாக வைங்க. இந்த புக்கு படிங்க. அடிஷ்னலாக இப்போ நான் சொல்லும் போது உங்கள் ஸ்கூல் புக் படிங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, ஒரு தற்கால தமிழ்நாட்டு வரலாறு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போங்க. ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் நீங்கள் படிக்கும்போது யூஸ் ஆகும். ஏற்கனவே படிச்சவங்க அது போங்க. படிக்காதவங்க வந்து எடுத்த உடனே நம்ம அதை போய் பண்ணாமல் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுட்டு தான் வரணும். சரியா? அது படிங்க. ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் படிங்க. இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சோர்சஸ் வேணும், Venkatesan சாரோட புக்கு இல்லை Laxmikanth ஓட புக்கு, ஸோ இதெல்லாம் எதெல்லாம் கவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் படிங்க. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்லையும் வீடியோஸாகவும் கொடுத்துட்ருக்கோம். சரியா? என்னென்ன புக் சோர்ஸ் வேணுங்கிறது வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, ஸோ அந்த செஷன்லாம் மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? So thank you. அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு வேற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஜிஎஸ்க்கான கம்ப்ளீட்டான ஒரு அனாலிசிஸ் பண்ணது, புக் சோர்சஸ் எங்கெங்கே எந்தெந்த பேஜஸில் அப்படிங்கிறது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் இருக்குது, ரெஃபர் பண்ணி பாருங்கள். சரியா? தொடர்ந்து புக்கை பண்ணுங்கள். இப்போதைக்கு புக்கை படிங்க, நம்பி படிங்க. அது ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டியது. சரியா? தேவையில்லாமல் குழப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா டைமும் போயிடும், உங்களால் வந்து படிக்க முடியாது. சரி, group four ரீ எக்ஸாம்ஸ் கேட்டாலும் ரீ எக்ஸாமே வந்தால் அப்போ வந்து இப்போ யாரெல்லாம் படிச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்களோ அவங்க தான் வந்து பண்ண போகிறாங்க. சரி, நம்ம வந்து எதுவுமே பண்ணல அமைதியாக இருக்கும் அப்படின்னா எக்ஸாம்ஸ்லையும் பண்ண முடியாது. ஸோ படிங்க, ஏற்கனவே நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களோ அதை படிங்க, ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக என்னாவது கற்றுக்க முடியுமோ அது பண்ணுங்கள். Thank you.